தமிழகத்தின் கள்ளக்குறிச்சி செல்லக்குறிச்சியாகிறது. புதிய மாவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் கள்ளக்குறிச்சி பல முக்கிய சிறப்பம்சங்களை கொண்ட மாவட்டம். தமிழகத்தின் புதிய மாவட்டமாக கள்ளக்குறிச்சி அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 33வது மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி புதிய மாவட்டமாக உருவாகும். கள்ளக்குறிச்சிக்கு விரைவில் மாவட்ட ஆட்சியரும் அறிவிக்கப்பட உள்ளார். கள்ளக்குறிச்சி மக்கள் நீண்ட காலமாக இந்த தனி மாவட்ட கோரிக்கையை வைத்து வந்தார்கள். எந்த அரசு தொடர்பான வேலை என்றாலும் அவர்கள் விழுப்புரம் செல்லும் நிலையில் இருந்து வந்தது. 77 கிலோமீட்டர் வரை அவர்கள் ஆட்சியர் அலுவலகம் செல்லவும் அரசு ஆவணங்களை பெறவும் கஷ்டப்பட வேண்டியிருந்தது. இதனால் மாவட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. இந்த நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சி தனி மாவட்டமாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை மாநில அரசு ஏற்றிருக்கிறது. தமிழகத்தில் 33வது மாவட்டமாக கள்ளக்குறிச்சி அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் மொத்தம் 36,742 மக்கள் வசிக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மக்களின் சராசரி கல்வி அறிவு 74% ஆகும். தமிழகத்தில் கல்வி அறிவு அதிகமுள்ள மாவட்டங்களில் நல்ல மாவட்டமாக தற்போது கள்ளக்குறிச்சி மாறியுள்ளது. தமிழகத்தில் குழந்தைகள் அதிகமுள்ள மாவட்டங்களில் கள்ளக்குறிச்சியும் ஒன்று. இங்கு 11% குழந்தைகள் இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவைச் சேர்ந்த பிரபு இருக்கிறார். இவர் அதிமுக என்றாலும் அமமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி எம்பியாக அதிமுகவைச் சேர்ந்த டாக்டர் கே காமராஜ் இருக்கிறார். ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது. பல மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு செல்ல கள்ளக்குறிச்சியும் ஒரு வழிதான் என்பதால் கள்ளக்குறிச்சி நன்றாகவே முன்னேறிவிட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் இன்னும் வேகமாக அது முன்னேறும் என்று எதிர்பார்க்கலாம். அதேபோல கள்ளக்குறிச்சியில் உள்ள மேகம் நீர்வீழ்ச்சி அம்மாவட்டத்தின் முக்கிய சிறப்பம்சமாக மாறும். கள்ளக்குறிச்சியில் கஞ்சிராயப்பாக்கத்திற்கு 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேகம் நீர்வீழ்ச்சி இருக்கிறது. ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மழைக்காலங்களில் மட்டும் இந்த அருவியில் தண்ணீர் வரும். அதனாலே இதற்கு மேகம் நீர்வீழ்ச்சி என்று பெயர் வந்ததாம். 500 மீட்டர் உயரத்திலிருந்து நீர் வேகத்துடன் பாய்ந்து இறங்கும் அழகே அத்தனை பிரமிப்பாக இருக்கும். இதனை பார்க்க நிறைய மக்கள் வருவதும் குறிப்பிடத்தக்கது. விழுப்புரத்திலிருந்து கல்வராயன் மலை தற்போது கள்ளக்குறிச்சிக்குள் வருகிறது. ஜவ்வாது மலையின் தெற்கு முனையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் கல்வராயன் மலை தொடர் உள்ளது. கள்ளக்குறிச்சியின் சங்கராபுரத்திற்குள் கல்வராயன் மலை வருகிறது. இந்த மலை இந்தியா முழுக்க பிரபலம் என்பதாலும் இதை சுற்றி சில தொழிற்சாலைகள் உருவாக இருப்பதாக தகவல்களும் வருவதாலும் கள்ளக்குறிச்சி வேகமாக வளர வாய்ப்புள்ளது. நெடுநாளைய கோரிக்கை நிறைவேறியதால் கள்ளக்குறிச்சி பகுதி மக்கள் மகிழ்ச்சி உற்சாகத்தை வெளிப்படுத்தி வந்த வண்ணம் உள்ளனர்.